இந்த ஒரு அவசர சூழ்நிலையில் நாளைய மறுதினம் பொங்கலை ஒட்டி மாதவ் மீடியா பாலாஜி அவர்கள் தயாரித்திருக்கக்கூடிய சுசீந்திரன் இயக்கத்தில் வரும் சிலம்பரசன் நடித்த ஈஸ்வரன் படத்தின் நாளை மறுதினம் அந்த படம் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த படத்தை நிறுத்திவிட வேண்டும், கடைசி நேரத்தில் ஒரு கழுத்தறுப்பு வேலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். சதி என்ன வேணா பண்ணிட்டு சதி, எல்லாத்தையும் எதிர்கொள்றதுக்கு மனிதனுக்கு வேணும் மதி. அந்த மதியை நிர்ணயிக்கிறது விதி. மதி சூடிய அந்த மதி எனும் பிறை சூடியவன் ஈஸ்வரன். அவன் தலையில் இருப்பது மதி. அவன் அருளால் அவன் தருவான் நல்ல மதி. எது நடக்கும் என்றாலும் அது விதி. படத்துக்கு விதிக்கணும்னு நினைக்கிறாங்க, தடை. என்ன காரணம்? தயாரிப்பாளர் சங்கத்தில் இவர்களை எதிர்த்து நான் போட்டி போட்டு கிட்டத்தட்ட நானூறு வாக்குகளை பெற்று ஒரு எதிர்கட்சி அளவுக்கு இந்த மாதிரி ஒரு இது இருந்தும் கள்ள ஓட்டு போட்டுத்தான் வெற்றி பெற்றார்கள் என்று வழக்கு மன்ற வரை வழக்கு போய் வழக்கு மன்றத்தில் இருக்கிறது. தவறான தாறுமாறான வழிகளை பயன்படுத்தி இவர்கள் எப்படிலாம் இவங்க வந்து இந்த பதவிக்கு வந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு படம் ஒரு ஷோ கூட ஓடல, அதுவும் பாண்டிச்சேரியில அப்படிலாம் வெளியிட்டு இவங்க போய் தேர்தலில் வந்து போட்டி போடுறாங்க. இவங்க தகுதியற்றவர்கள் என்று வழக்கு மன்றத்தில் வழக்கெல்லாம் இருக்கிற காரணத்தால இந்த விபிஎஃப் விபிஎஃப் என்று சொல்லக்கூடிய இந்த கியூப் சார்ஜ் யூஎஃப்ஓ சார்ஜை கட்டக்கூடாதுன்னு டி ராஜேந்திரன் போராடின காரணத்துக்காக, லோக்கல் பாடி டாக்ஸ் எட்டு சதவீதத்தை ஏன் தமிழ்நாட்டில் நீக்கக்கூடாதுன்னு போராடின காரணத்துக்காக, ஏன் ஜிஎஸ்டி வந்து இன்னைக்கு ஐம்பது சதவீத இருக்கைகள் தான் கொடுக்கணும்னு சொல்றீங்க, அப்ப ஜிஎஸ்டி ஏன் ஃபுல்லா கட்டணும்? திரையரங்கத்துல கொடுக்க கூடாது டிக்கெட் ஃபுல்லா, அப்ப ஏன் நாங்க வந்து ஜிஎஸ்டி கட்டும் ஃபுல்லா கேட்கிறோம்? இப்படியெல்லாம் இந்த உள்ளாட்சித்துறை வரியை வந்து தமிழ்நாடு அரசோட கையில தான் இருக்கு, அது நீக்கணும் என்னன்னு கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. பக்கத்து மாநிலத்துல எங்க இந்தியா முழுவதும் ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே கோஷம். மத்திய அரசு போட்டிருக்குது ஜிஎஸ்டி வரி, தமிழ்நாட்டுல மட்டும் எதுக்கு எல்பிடி வரி, எதுக்கு ரெட்ட வரின்னு கேள்வி கேட்டேன். பக்கத்து மாநிலம் ஆந்திரால இல்ல, தெலுங்கானால எல்பிடி கிடையாது, லோக்கல் பாடி டாக்ஸ் உள்ளாட்சித்துறை வரி கிடையாது. பத்து கோடிக்கு எடுக்கக்கூடிய படத்துக்கு ஜிஎஸ்டியில கூட ஸ்டேட்டோட ஜிஎஸ்டியை விட்டு கொடுத்துட்டாங்க ஆந்திரா. இன்னைக்கு பாருங்க, பக்கத்து மாநிலம் கேரளா உள்ளாட்சித்துறையோட வரி வேணான்னு கேரளா அனௌன்ஸ் பண்றது. அதெல்லாம் பார்க்கக்குள்ள மனசு பதி பரிவுதே வைக்குதுங்க. தமிழ்நாட்டுல பிறந்த ஒருத்தனா என்ன பாக்குறேன், ஒரு தீபாவளியோ பொங்கலோ உண்டா பக்கத்து வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்டா அந்த பிள்ளைங்க சாப்பிடும் போது நமக்கு வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கேட்கிற மாதிரி ஆந்திராவில அந்த இல்ல வரி, தெலுங்கானால இல்ல வரி, பக்கத்து மாநிலம் கேரளாவில உள்ளாட்சித்துறை வரியை நீக்கிறாங்க. அங்க கொண்டாடுறது வேணும்.
ஆனா இங்க பொங்கல் எங்களுக்கு இந்த எங்களுக்கு இந்த குறையை நீங்க போக்க வேணும்னு சொன்னா கூட எங்களை போக்குறதுக்கு யாரும் இல்லை. இப்படி எல்லாம் போறான்னு இந்த விபிஎஃப் சார்ஜ் எதிர்த்து கியூப் எல்லாம் எதிர்த்து போராடின காரணத்துக்காக இந்த தேர்தலில் நான் நின்ன ஒரே காரணத்துக்காக எதிர்த்து போராடின காரணத்துக்காக அத்தனை மாஃபியாவும் அத்தனை கூட்டமும் சேர்ந்து என்னை பழிவாங்க வேண்டும் என்று எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்னன்னு கேட்டாக்க இந்த படத்துக்கு விதிச்சுன்னு தடை. காரணம், இவங்களை எதிர்த்து இந்த தேர்தல் நான் நின்னேன், போட்டி போட்டேன், வழக்கு மன்றத்துக்கு போடுறேன், போராடுறேன், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கிறேன். இதுதான் ஒரே, இதுக்கெல்லாம் காரணம் இதுதான் ஒரே விட. ஆனா ஒண்ணுங்க, என்ன பிரச்சனை இப்ப சொல்லியிருக்காங்க? ஒரே ஒரு மேட்டர் என்னன்னா, அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒரு படத்தை மைக்கேல் ராயப்பன் எடுத்தாரு. அந்த படத்தோட ரிலீஸ் அப்ப படத்தோட நடிகரா, நடிகர் சங்கம் இன்னைக்கு மூடி கூட கிடக்குது. அந்த நடிகர் சங்கத்தில் இருக்கும் நடிகர் சங்கத்தில் கூட இது பண்ண முடியல. அன்னைக்கு மூன்றரை கோடி ரூபாய் கிட்டத்தட்ட சம்பளத்தை ஒரு ஒரு நடிகர் விட்டு கொடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாரு. ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு அதற்கு பிறகும் அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு படத்தை வந்து எம்ஜிஎல் கொடுக்குறாரா, டிஸ்ட்ரிபியூஷன்ல கொடுக்குறாரா, எப்படி பண்றாரு என்பது ஒரு தயாரிப்பாளருடைய அதோடைய அவருடைய விருப்பம். அதை போய் ஒரு நடிகர் ஒண்ணும் பண்ண முடியாது. அவருக்கு அதுல நஷ்டம் வந்துட்டா இந்த நஷ்டம் தான் அந்த நடிகரை தான் ஏத்துக்கணும்னு இந்திய அளவுல எங்கேயும் சட்டம் இல்ல. இந்தியால எந்த சங்கமும் இப்படி சொல்லல. silambarasan தான் அந்த நஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு தலைவராக இருந்த நடிகர் சங்கத்துக்கும் செயலாளராகவும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தலைவராகவும் விஷால் இருந்தவர் ஒரு அன்னைக்கு ஒரு பஞ்சாயத்து பண்றாரு. பஞ்சாயத்து பண்ணி ஒரு பஞ்சாயத்து என்று சொன்னால் silambarasan எவ்வளவு அவமானப்படுத்தணுமோ அந்த தயாரிப்பாளர் அவமானப்படுத்தின பிறகும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, அவர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காருன்னு. அப்ப விஷாலும் அன்னைக்கு இருக்கக்கூடிய கதிரேசன் பதவி இருக்கவங்க இவங்களே ஒரு தலைபட்சமா முடிவு. ஒரு முடிவுன்னு சொன்னா ரெண்டு பேரும் silambarasan ஒப்பு ஒப்புத்துக்கிட்டு கையெழுத்து போட்டாரா, இல்ல சிலம்பரசனோட தாயார் கையெழுத்து போட்டாரா? கையெழுத்து போடல அவங்க தாயார், கையெழுத்து போட்டது யாரு? ஒரு தலைபட்சமா ஒரு முடிவெடுத்து ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகக்குள்ள ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் இவங்க வந்து விநியோகஸ்தருக்கு கட்டிடணும், மைக்கேல் ராயப்பனுக்கா இந்த நடிகன் கட்டணும்னு. இந்தியால எந்த நடிகனுக்கு எதிராக இந்த மாதிரி ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கு? வாங்கின சம்பளம் எவ்வளவு, ஆனா ஒரு படத்துக்கு இத்தனை கோடி கட்ட வேண்டும் கப்பம், இதுதான் எங்களோட சட்டம், இதுதான் எங்களோட சிஸ்டம் அப்படின்னு இவங்க சொல்றதுக்கு என்னங்க நியாயம்? அப்படி ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க அப்படிங்கிறதை எதிர்த்து அன்னைக்கு இருந்த நடிகர் சங்கத்தின் செயலாளர் இந்த விஷாலுக்கு எதிராக நடிகர் சங்கத்துல, அது மட்டும் இல்ல தயாரிப்பாளர் சங்கத்தின் மேலையும் இந்த நடிகர் சங்கத்தின் மேலையும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக இந்த விஷால் மேலையும் மைக்கேல் ராயப்பன் மேலையும் வழக்கு, ரெண்டு விதமான வழக்கு silambarasan சட்டம் இதுல நீதிமன்றத்துல போட்டிருக்கிறாரு. அந்த நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்கு. வெறும் மானநஷ்ட வழக்கு மட்டுமல்ல, இவர்கள் ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தை வைத்துக் கொண்டு எந்த அளவுக்கு ஹராஸ் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு ஒரு வழக்கு போட்டிருக்கும் போது அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கும் போது, அந்த வழக்கு போன பீரியடில் போட்ட வழக்கு, அந்த வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. நான் வழக்கு இந்த நம்பரில் இந்த எண்ணிலே போட்டிருக்கின்றேன், தயாரிப்பாளர் சங்கத்தின் மீது போட்டிருக்கின்றேன், விஷால் மீது போட்டிருக்கின்றேன், முன்னாள் தலைவர் அவர் மீது.
ஏன் இந்த அது மட்டுமல்ல, மைக்கேல் ராயப்பன் மீதும் வழக்கு இருக்கிறது. வழக்கு நிலுவையில் இருக்கும் போது இதை எடுத்து வைத்து நீங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட். ஒரு வழக்கு மன்றத்தை அவமதிக்கக்கூடிய வித விதத்திலே இது இருக்கும் என்று கடிதம் கொடுத்தும் கூட ஒரு இமெயில் அனுப்பிச்சாச்சு, ஒரு ஸ்பீட் போஸ்டல் லெட்டர் அனுப்பிச்சாச்சு. முறைப்படி இதை செய்ததற்கு பின்னும் இவர்கள் இந்த மைக்கேல் ராயப்பன் மேட்ர இன்றைக்கு கோர்ட்ல இதான பிறகு பதினாலாம் தேதி படம் ரிலீஸ், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கடைசி நேரத்துல ஈரத்துணியை போட்டு கழுத்திறக்கிற மாதிரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, தடை விதிக்க வேண்டும். ஒரு பக்கம் தேட்டர் கொடுக்காம பல பிரச்சனை, அத்தனை அதையும் மீறி நீ எத்தனை தேட்டர் வேணாலும் பெரிய படத்துக்கு கொடுத்துருங்க, ஒரு ஒரு ஃபெஸ்டிவல்ல படம் போராடி அந்த தயாரிப்பாளரும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களும் அங்க கொடுத்த அந்த திரையரங்கு கொஞ்சம் திரையரங்குகள் கொஞ்சம் கொடுத்தாங்க, அவங்களுக்கு நன்றி. அவங்கெல்லாம் கொடுத்து இந்த படத்தை ரெடி பண்ணும் போது இவர்கள் போய் இந்த படத்தை வெளியிடக்கூடாது என்பதற்கு கடைசி நிமிடத்திலே தடை விதிக்க முற்படுகிறார்கள். சிலம்பரசன் மேல அந்த அந்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கினாரு, அதை ஆரம்பிக்கல, இந்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்க ஆரம்பிக்கல, அதெல்லாம் வந்து அதெல்லாம் அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போய்க்கலாம், அது எப்படி வேணாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மைக்கேல் ராயப்பனுடைய இந்த மேட்டரை எடுத்து வச்சு இதற்காக நாங்கள் தடை விதிப்போம். எப்படி தடை விதிப்பாங்களா? அதாவது கடைசி நிமிஷத்துல கோர்ட்ல வழக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு போய் கியூப் நிறுவனத்துக்கு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து கடிதம் எழுதுறாங்க. பதினாலாம் தேதி ஈஸ்வரன் பாருங்க, அவங்களுடைய கையெழுத்து போட்ட கடிதம் தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து கியூபுக்கு என்ன எழுதியிருக்காங்க? அதாவது பதினாலாம் தேதி ஈஸ்வரன் படம் வெளியாக இருக்குது, அதோட வேலைகள் நடந்திருக்கு. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் ஒப்புதலை பெறாமல் நீங்கள் எந்த வேலையும் நடத்தக்கூடாதுன்னு ஒரு ஓபன் டிக்ளரேஷன் டு the இது கியூபுக்கு எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதம் இது ஆதாரப்பூர்வமா எடுத்துட்டேன். ஏங்க, ஏற்கனவே வழக்கு வந்து மைக்கேல் ராயப்பன் போட்ட வழக்கு கோர்ட்ல இருக்கு, இல்லைன்னா சொல்லுங்க. வழக்கு அங்கே இருக்கும்போது அதை மீறி ஒரு கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் மீறி நீங்க இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்ல, கியூப்ல அந்த இந்த தயாரிப்பாளர் மாதவ மீடியா பாலாஜி பண்ண குற்றம் என்ன? ஒரு தயாரிப்பாளரை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த தயாரிப்பாளர் இந்த கொரோனா காலத்துல பினான்ஸ் கிடைக்காத காலத்துல இந்த பினான்ஸ் அவரே ரெடி பண்ணி படம் ரிலீஸ் ஆகக்குள்ள இந்த படம் தான் முதல்ல பொங்கலுக்கு தான் வெளியிடுவோம் திரையரங்கத்துல பண்றேன்னு சொன்னது இந்த படம் தான். இந்த படத்தை வெளியிடுறதுக்கு அந்த தயாரிப்பாளரும் அந்த விநியோகஸ்தர்களும் இந்த படத்தை போட்ட திரையரங்கு உரிமையாளர்களும் இந்த படத்துல நடிச்ச அந்த இயக்குனரா இருக்கட்டும், படத்தில் நடிச்ச சிலம்பரசனும் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வரக்குள்ள ஒரு கியூபுக்கு லெட்டர் எழுதி பகிரங்கமா படத்தை நீங்க இது பண்றதுக்கு தடை பண்றீங்கன்னா நான் கேட்கிறேன், எந்த யாருடைய தொழிலையும் முடக்கக்கூடாது என்பதற்கு காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த காம்படிஷன் ஆஃப் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேயே இந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் மேல ஒரு ஓபிகே, அதாவது seven seven of two thousand eighteen ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போடப்பட்ட வழக்கு இருக்கிறது. எந்த திரைப்படத்தையும் நாங்கள் தடுத்து நிறுத்த முற்பட மாட்டோம் என்று பண்ணக்கூடாது என்று போட்ட வழக்கிலே நாங்கள் செய்ய மாட்டோம் என்று காம்படிஷன் கமிஷனுக்கு அபிடேவிட் போட்டிருக்காங்க. இதே கதிரேசன்ல இருந்து எல்லாருமே இங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு காம்படிஷன் கமிஷனோட அந்த மீறி இதை மீறி ஒரு தொழிலை முடக்குகின்ற வகையிலே அந்த காம்படிஷன் கமிஷனுடைய சட்டத்தை மீறி இவர்கள் இந்த முடிவு எடுக்கிறார்கள் சொன்னா எனக்கு என்னன்னே புரியல. என்ன ஒரு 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 படத்தில் ஒரு நடிகன் நடித்தது சம்பளத்தையும் விட்டு கொடுத்தாச்சு, நீ இவ்வளவு ஒரு படத்துக்கு ரெண்டரை கோடி கட்டணும் அப்படின்னு சட்டம் போடுறதுக்கு இது என்ன? இவர்கள் என்ன அந்த படத்தில் அவர் சிலம்பரசன் நடித்தாரா, நடித்து முடித்தாரா, படத்தை முடித்து கொடுத்தாரா, அந்த படத்தின் சம்பளத்தை வாங்கி வாங்காமல் விட்டு கொடுத்தாரா? பரவாயில்லை, அந்த பொருள் தயாரிப்பாளருக்கு நஷ்டம், அதனால் அவர் படத்துக்கு படத்து ரெண்டரை கோடி கட்ட வேண்டும், அவர் கட்ட வேண்டும் கப்பம், இதுதான் எங்களுடைய சட்டம் என்று சொல்வதற்கு நான் கேட்கிறேன், இது என்ன மக்களாட்சியா, இல்ல மன்னராட்சியா, இது என்ன ஜனநாயக ஆட்சியா, இல்ல சர்வாதிகார ஆட்சியா, இது என்ன குடியாட்சியா, இல்ல கொடுங்கோல் ஆட்சியா, இல்ல கொடுங்கோலர்களுடைய ஆட்சியா? கேட்டா ஒரு கியூபுக்கு போய் லெட்டர் கொடுத்துட்டு இதற்கு வந்து பின்னாடியில எங்களுக்கு மந்திரியோட பலம் இருக்கு, மந்திரியோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னு போய் கியூப்ல போய் மிரட்டி இருக்காங்க. இந்த கேள்வி கேட்டோடனே சம்பந்தப்பட்ட மந்திரிக்கு நான் போன் பண்ணேன். இந்த மாதிரி உங்க மேல உங்களுடைய பேரை மிஸ் துஷ்பிரயோகம் பண்றாங்க, அதிகார துஷ்பிரயோகம், நீங்கள் தடுத்தீங்கன்னு சொல்றாங்க சார், என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் எனக்கு நண்பர், நான் அவர்கிட்ட பேசணும், அந்த மாதிரிலாம் இல்ல, ஈஸ்வரன் படத்தை தடுக்கணும்னா எங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது, இது யாரோ என்னோட பேரை தவறா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க படத்துடைய இதை வெளியிடுறதுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் இடையூறாக இருக்க மாட்டேன் என்று சொன்னதற்கு பிறகு நான் இன்னைக்கு இந்த இந்த பிரஸ் மீட்டில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இதுல இதுக்கு காட்டி அவசரப்பட்டு அந்த ப்ரொடியூசர் வெளிநாட்டில் இன்னைக்கு ஓவர்சீஸே ரிலீஸ் பண்ண முடியாது, சில ஊர்ல சில தேட்டர் கிடைக்காதுல்ல, வெளிநாட்டுல பத்து நாள் கழிச்சு பேப்பர் வியூல அதுல வந்து அவங்க போடலான்னு ஒரு இது பண்ணதுக்கே உடனே அந்த வெளிநாட்டில் பத்து நாள் கழிச்சு போடுற காரணத்தால தமிழ்நாட்டில் திரையரங்குகளை கொடுக்க கூடாது, அக்ரிமெண்ட் போட்டிருந்தா கூட நிறுத்திடுங்க அப்படின்னு ராத்திரியோட ராத்திரியா திரைப்பட திரையரங்கு உரிமையாளர்களுடைய சங்கத்திலிருந்து ஒரு பதிவு போடுறாங்க. அதை மீறி உடனே இந்த ப்ரொடியூசர் நான் வெளிநாட்டு அந்த இதை கூட சிலம்பரசன் வேண்டுகோள் விடுத்ததுக்கு காரணமா வெளிநாட்டுல கூட அந்த ஓடிடி பிளாட் பத்து நாள் கழிச்சு கூட போடல, அதனால லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நாங்க தமிழ்நாட்டுல திரையரங்கத்துல தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு அவர் அவர் வந்து கடிதமும் கொடுத்துட்டாரு, திரையரங்கு உரிமையாளர்களும் கொடுத்துட்டாரு. இப்படி எல்லா விதத்திலையும் இந்த படத்துக்கு இத்தனை போராட்டம். இன்னொன்னு ஒரு ஒரு பெஸ்டிவல்னு இருந்தாக்கா இவங்க தான் முதல்ல வரேன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பெரிய படம் வருது வரட்டும், அவங்களுக்கு அதிக தேட்டர் கொடுக்குறீங்களா கொடுங்க, அவங்களுடைய இதுல ஒரு உரத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகி. ஏன் சார் பொங்கல்னு வருது, பொங்கல்னு வந்தாக்கா சில பேர் பண்றாங்க சக்கரை பொங்கல், சில பேர் பண்றாங்க வைக்க வைக்கிறாங்க வெண்பொங்கல், சில பேர் பண்றாங்க நன்பொங்கல், என்ன ஏதோ பொங்கல் பண்றாங்க. வெறும் ஒரே ஒரு சக்கரை பொங்கல் தான் பண்ணணும், ஒரே ஒரு படம் தான் தமிழ்நாட்டுல ஒரு ஒரு பொங்கல் ரிலீஸ் ஆகணும், வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்றது என்ன ஜனநாயகம்? என்ன இது நாடு? இது எங்க போயிட்டு இருக்குது? இதை வந்து ஒரு கியூப்ல போய் மந்திரியோட பேரை துஷ்பிரயோகம் பண்றாங்க. ஒரு கியூபுக்கு போய் இவ்வளவு பகு பகிரங்கமா லெட்டர் கொடுத்து தடுக்க நினைக்கிறாங்கன்னா உண்மையிலேயே இது எங்க போகுது? இந்த நாட்டுல என்ன இந்த நாட்டுல என்ன நடக்குது? ஆட்சி ஆளுங்கட்சி என்ன பண்ணுது, எதிர்கட்சி என்ன பண்ணுது? இதெல்லாம் யாருமே சினிமா பத்தி யாருமே கேட்க மாட்டாங்களா? ஒரு பக்கத்து மாநிலம் கேரளாவுல உள்ளாட்சித்துறை வரியை நீக்கிட்டாங்களே, ஏன் தமிழ்நாட்டுல இந்த பொங்கல் காலகட்டத்துல ஐம்பது சதவீதம் இருக்கதான் கொடுக்கணும்ன்றீங்களே, ஏன் இது பண்ண? என்ன வேணாலும் வக்கீல வச்சு வாதாடுங்க, ஆனா அதெல்லாம் வேற கோர்ட்டு. இது நாங்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள், இது தனி கோர்ட்டு, நாங்க வச்சதுதான் சட்டம். கடைசி நிமிஷத்துல நாங்க படத்தை நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம். என்ன பண்ணுவீங்க? நாங்க பண்ணுவோம் பஞ்சாயத்து. அது அந்த பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்தா இருக்கும், கெட்ட பஞ்சாயத்தா இருக்கும். என்ன பண்ணிட உங்களால முடியும் அப்படின்னு இப்படி பண்றாங்கன்னா இத கேட்கறதுக்கு நாதி இல்லையா? நான் என்ன சொல்றேன், அப்படி ஒரு இந்த நாட்டுல மன்னராட்சி நடக்குதா? மன்னராட்சி தானா? எதுவுமே கேட்க முடியாதா? எந்த படத்துக்கும் வந்து ஒரு கப்பம் கட்டிட்டு தான் படத்துல நடிக்கணும்னு சிலம்பரசனை இந்த பையனுக்கு இவ்வளவு தடைன்னு சொன்னா, ஒன்னே ஒண்ணு, ஈஸ்வரன் படம் வரக்கூடாது, என்ன வேணாலும் பறிக்கட்டும் குழி, என் பிள்ளைக்காக நான் போட்டு பாட்டு போட்டு பார்ப்போம் பிள்ளையார் சுழி, நிச்சயமா சிவக்கது விழி, தை பிறந்தா பிறக்கும் வழி, என்ன வேணா நடக்கட்டும், என்ன நடந்தாலும் சந்திக்கிறதுக்கு சந்திக்கணும். கடவுள் வாழ்க்கையில போராட்டம் சொன்னா போராடிதான் தீரணும். இவ்வளவு என்ன காரணம்? நடிகர் சங்கத்துல நான் நிக்காதப்பா தம்பின்னு போய் நின்னாரு. அந்த விஷாலை எதிர்த்து நின்ன காரணத்துக்காக நடிகர் சங்கத்துல ஆரம்பிச்ச அந்த பகை, நடிகர் சங்கத்துல அவர் இதை பண்ணதை வச்சு விஷால் போன போன முறை ஒரு தடவை ஒரு விஷால் ஒரு சட்டம் போடுவாராம். அந்த விஷாலோட பாடியே இன்னைக்கு இல்ல. அந்த விஷால் போட்ட சட்டத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு விஷால் காலத்துல தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தில் இருந்த அத்தனை வைப்பு நிதியும் காலி. அதை காலி பண்ணிட்டு அதை பேரை சொல்லிதான் இவங்க இன்னைக்கு பிடிச்சாங்க. இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் பதவிக்கான நாற்காலி. அதை பத்தி எல்லாம் விட்டுட்டு ஒரு கோர்ட்ல வழக்கு இருக்கிற விஷயத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க மேல வந்து காம்படிஷன் கமிஷன் இந்தியாலையும் ஒரு சிசிஐலையும் ஒரு வழக்கு இருக்கு. அதெல்லாம் மீறி இந்த படத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா என்ன சார் இது? எப்படியா இந்த படத்தை பொங்கலுக்கு வராம தடுத்துட்டா வேற யாரையோ வாழ வைக்கணும். யாரையோ வாழ வைக்க ஈஸ்வரன் வரக்கூடாது. அதுக்குதான் திட்டம் போடுறாங்க. எங்க ஒரு ஒரு சின்ன உதாரணம், ஒரு பண சொத்துக்கு சென்னையில ஒரு காம்ப்ளெக்ஸ்ல உதயத்துல உதயம், உதயம் மினி, சூரியன், சந்திரன், ஒரு ரெண்டு சின்ன தேட்டர் தரனாங்க. கடைசியில் ஒரு சின்ன தேட்டரும் தரல, நாலு தேட்டர்ல இந்த படம் தான் போடணும்னு சொல்ற மாதிரி செங்கல்பட்டு ஏரியால ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒவ்வொரு ஏரியாலும் ஒரு ஊர்ல நாலு தேட்டர் இருந்தா கூட அந்த பெரிய படம் தான் போடணும், இதை போடக்கூடாது அப்படின்னு எழுதப்படாத சட்டத்தை வச்சுக்கிட்டு நடப்பு விநியோக சங்கத்தை வச்சுட்டு நாங்க போடுவோம் ரெட்டு, அது பண்ணுவோம், இந்த படத்துக்கு போடுவோம் தடைன்னு சொல்றாங்கன்னா உண்மையிலேயே நான் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுல என்னன்னு கேட்டா நான் சொல்லக்கூடாது. ரொம்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்னோட சூழ்நிலை. எனக்கு வந்து எனக்கும் என் மனைவிக்கும் கோவிட் நைன் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டு நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் நானும் என் மனைவியும் இத்தனை நாள் அத்தனை நாள் நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த பதினாலு நாள் இந்த எங்களை தனிமைப்படுத்திக்கணும்னு சொன்னதுக்கு பதினாலு நாள் தனிமைப்படுத்திக்கிட்ட பிறகு யாரையுமே பார்க்கல, வெளியிலே வரல. ஆனா இன்னைக்கு ஏன் நான் வெளியில வரணும்னு சொன்னா, நான் பெத்த பிள்ளையோட படம் வெளியில வரணும் அப்படின்னா இந்த சூழ்நிலையில நான் வெளியில வந்துதான் ஆகணும். பல பேர் துரோகம் பண்றாங்க, முகமூடி போட்டு துரோகம் பண்றாங்க. நான் மாஸ்க் போட்டது கூட கைட்டிட்டு மனசு திறந்து வர வெளியில வந்து பேசுறேன். நாங்க இவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்ட இந்த நேரத்திலையும் இந்த மைதிலி என்னை காதலி படத்துல கடைசியில கத்தி குத்து வாங்கிட்டு பட பாட்டு பாடுவேன். நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை சிறகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடின்னு நான் கிளைமாக்ஸ்ல பாட்டு பாடுற மாதிரி எத்தனை தொல்லை, எத்தனை தடை, எத்தனை கஷ்டம், எத்தனை போராட்டம், இது எல்லாத்தையும் கொடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா படச்சவன் பார்த்துட்டு இருக்கான். ஆனா எனக்கு ஒரே ஒரு படத்துல எல்லாத்துக்கும் மேல நான் சின்ன வயசுல இருந்து சிச்சுவேஷன் பாட்டு இது பண்ணுவேன். எனக்கு இந்த நேரத்துல ஒரே ஒரு சிச்சுவேஷன் பாட்டு தான் தோணுது. பாகப்பிரிவினை நினைக்கிறேன், நடிகர் சிலர் மணந்து விட்ட நடிகர் திலகம் சிவாஜி ஒரு பாட்டு போடுவாரு. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாய், நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்ல மகனே அப்படின்னு பாடுவாரு. அது மாதிரி என்னோட சிச்சுவேஷன், நான் பிறந்த காரணத்தை நானே அறிய முடியாம வாழ்க்கையில் இந்த தமிழ்நாட்டுல பிறந்து இவ்வளவு கஷ்டப்பட்டேன். அத்தனை ஆளுங்கட்சியை எதிர்த்து, அத்தனை முதலமைச்சர்கள் எதிர்த்து, நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் உண்மைக்கும் அதர்மத்தை எதிர்த்து அப்படி போராடி பத்து பைசா லஞ்சம் வாங்காம போராடி கரைபடாத கரைத்துக்கு சொந்தக்காரனா இருந்து எல்லாம் பண்ண எனக்கு என் நிலைமையே இப்படி இருக்குல்ல. என் மகனா நீ பிறந்து நான் தெரியாதனமா உனக்கு I am little star ஆவே நான் சூப்பர் ஸ்டார் பார்த்தா நான் குட்டி பையன் ஆனா நான் சுட்டி பையன் உன்னை தூக்கி வச்சு நீ படிக்கிறதுக்கு கத்துக் கொடுத்தனும் இல்லையோ உனக்கு நடிக்கிறதுக்கு கத்துக் கொடுத்து உன்னை படத்தில் நடிக்க வைக்கணும்னு சொல்லும் போது இன்னைக்கு இந்த கொரோனா காலத்துல ஓடிடில படத்தை போட்டா இன்னைக்கு பூமி படம் கூட அத்தனை கோடிக்கு வித்திருக்காங்க. இந்த ஓடிடியில் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அந்த தயாரிப்பாளர்கிட்ட போய் முப்பது கோடிக்கு மேல விலை கேட்டாங்க.
ஆனா சிலம்பரசன் இல்ல இல்ல, நான் சினிமா தியேட்டர்லயே எங்க அப்பா என்ன சின்ன வயசுல இருந்து வளர்த்திருக்கிறாரு, எங்க அப்பா திரைப்பட விநியோகஸ்தரு, எங்க அப்பா திரைப்பட தயாரிப்பாளர், எங்க அம்மா ஒரு தயாரிப்பாளர், இந்த படம் வந்து நான் என்ன வளர்த்தது திரையரங்குகள் தான், இந்த படம் திரையரங்குல தான் வரணும், ஓடிடிக்கு கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஓடிடியில வெளியிடாம திரையரங்கத்துல வெளியிடணும்னு முற்பட்ட என் மகன் சிலம்பரசனாக இருக்கட்டும், அந்த படத்தின் இயக்குநராக இருக்கட்டும், அந்த படத்தின் தயாரிப்பாளர் மாதவி மீடியா பாலாஜியாக இருக்கட்டும், இந்த படத்தையும் நம்பி விலை கொடுத்து வாங்கின அந்த விநியோகஸ்தர்களாக இருக்கட்டும், இவர்களை நம்பி வேற ஒரு பெரிய படம் வந்தா கூட நாங்க இந்த படத்துக்கு ஒரு பக்கம் பெரிய படம் வந்துகிட்டு இருக்கட்டும் மாஸ்டர், ஆனா இந்த சின்ன படமான ஈஸ்வரனுக்கு நாங்க தருவோம் பூஸ்டர், இந்த படத்துக்கு நாங்க ஓட்டுவோம் ஒட்டுவோம் போஸ்டர்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கு கை கொடுத்த அந்த தயாரிப்பு அந்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கு நன்றி, அந்த விநியோகஸ்தர்களுக்கு நன்றி, அந்த தயாரிப்பாளருக்கு நன்றி. என் மகனை வைத்து இந்த குறுகிய காலத்தில் இந்த படத்தை எடுத்த அந்த சுசீந்திரன் அந்த இயக்குனருக்கு நன்றி. ஆனா இதை மீறி இவ்வளவையும் மீறி இந்த படத்தை எப்படியாவது நிறுத்தின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த படம் என்ன, அதாவது வேற மத்த ஒரு படம் மாஸ்டர் ரிலீஸ் ஆகணும், ஆனா அதுக்கு முன்னாடி வந்துவிடக் கூடாது ஈஸ்வரன். இதால பின்னாடி நின்னு வேலை பார்க்கறாங்க, முன்னாடி நின்னு யாரும் வேலை பார்க்கல. நான்லாம் வாழ்க்கையில பின்னாடி குத்தி பழக்கமே இல்ல, குத்திதான் நெஞ்சு நெஞ்சுக்கு நேரா சந்தித்து தான் பழக்கம். அதனால நான் நம்புறது இறைவனை. இறைவன் என்ன வழி இவ்வளவுத்தையும் திறந்து நான் பேசுறதுக்கு காரணம், இவ்வளவு இந்த நாட்டுல கொடுமை நடக்குதுன்னா இது எல்லாத்தையும் இத்த இந்த கோரிக்கையை சட்டமன்ற நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும் போது அந்த வழக்கை மீறி இந்த படத்தை நிறுத்துன்னு கியூபுக்கு லெட்டர் கொடுக்குறாங்க, மிரட்டுறாங்க. இந்த கோரிக்கையை கொண்டு போய் எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பு சங்கத்தின் சார்பா என் மனைவியாக இருக்கட்டும், ஜே ஜே சதீஷ்குமாராக இருக்கட்டும், சிங்காரவேலனாக இருக்கட்டும், நம்முடைய பி டி செல்லகுமாரா இருக்கட்டும், கே ராஜன் அவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தமிழக முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட துறை மந்திரிக்கும் காவல்துறை அதிகாரிக்கும் ஏன் காம்படிஷன் கமிஷனுக்கு இந்த மேட்டர் எடுத்துட்டு போவேன். நான் இதை விட மாட்டேன். ஏன்னு கேட்டா நான் நம்புறது இந்த படத்தை நிறுத்தணும்னு நினைச்சா நான் நம்புறது ஒரே இறைவன். அவன் அவன் காளீஸ்வரன், அவன் நீலீஸ்வரன், அவன் ஆதீஸ்வரன், அவன் அக்னீஸ்வரன், அவன் வைத்தீஸ்வரன், அவன் லிங்கேஸ்வரன், அவன் மகேஸ்வரன், உமா மகேஸ்வரன், அவன் நாகேஸ்வரன், சர்வமும் படைத்த ஈஸ்வரன், சர்வேஸ்வரன். இந்த ஈஸ்வரனை நம்பி இந்த ஈஸ்வரன் அருள் இருந்தால் அந்த ஈஸ்வரன் படம் வெளிவரும் என்று இந்த ஈஸ்வரனுடைய அருளை கேட்டு விடைபெறுகிறேன். ஏன்னு கேட்டா இந்த ஈஸ்வரன் படத்துல என் பையன் நடிக்கும் போது கையில பிடிச்சது அந்த முருகனோட வேலை. இந்த படத்தை தடுத்து நிறுத்தணும்னு பல பேர் பண்றாங்க வெகு வேலை, பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சதி லீல. ஆனா இந்த சர்வேஸ்வரன் அருள் இருந்தால் போராடுறவன் கழுத்துல விழும் வெற்றி பூமால என்று அந்த ஈஸ்வரனுக்கு இங்கே பாடுகிறேன் பாமால.
வாட்டர் மட்டும் ஓகே. நன்றி சார். தண்ணி கொடுத்துருங்க. அந்த இது மட்டும் காப்பி உங்களுக்கு கொடுத்துருங்க. ஓகே, நன்றி சார். இல்ல சார் நன்றி. இந்த இந்த ஒரு அவசரமான சூழ்நிலை அழைச்சு திடீர்னு இங்க பார்த்தாக்க ஏசி கூட வேலை செய்யல, அதே மீறி உங்களை அழைச்சிட்டேன், கேன்சல் பண்ணிக்கலாமான்னு இவரு கேட்டாரு. ரிப்பேர் பண்ணிட்டு இல்ல இல்ல அவங்களை அப்செட் பண்ணாதீங்க, எனக்கு வேர்வை கொட்டினா கூட பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, பிரஸ் நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், நன்றி. முடிஞ்சா இந்த படம் வெளியே வர்றதுக்கு மீடியா பீப்புள் நீங்க என்னைக்குமே உங்களை நம்பி இருக்கிறதுனா நானும் என் மகனும். நீங்கள் எது நடந்தாலும் இறைவன் கையில, முடிந்தால் உங்கள் கையால் நீங்கள் எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுமோ.